அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளைய தினம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் முடிய போகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த வாரத்தில் ஆடி ஆரம்பிச்சிடும். ஒரு வருடத்தை நம்ம இரண்டு காலமாக பிரிப்போம். உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு நம்ம பிரிப்போம். தை மாதம்லேருந்து ஆனி மாதம் வரை இருக்கக்கூடிய ஆறு மாதங்கள் உத்தராயண காலம் எனவும், ஆடி மாதம்லேருந்து மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய ஆறு மாதங்கள் தட்சிணாயன காலம் அப்படின்னு நம்ம அழைப்போம். இந்த உத்தராயண காலம் வந்து இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல முடிஞ்சிடும். ஆடி ஒண்ணுல இருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இந்த காலத்தை எதை வச்சு நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட பயணத்தை வைத்து எந்த திசையில அவர் பயணம் செய்யறாரு. உத்தராயண காலத்துல வடக்கு நோக்கி செல்லக்கூடிய சூரியன் தட்சிணாயன காலத்துல தெற்கு நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குவார். இதுல வந்து உத்தராயண காலத்துல வந்து பகல் பொழுது அதிகமாக இருக்கும், ரா பொழுது கம்மியாக இருக்கும். இதே தட்சிணாயன காலத்துல பகல் பொழுது கம்மியாக இருக்கும், ரா பொழுது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது த அந்த காலம் மாறும்பொழுது அந்த சூரியன் வானத்தில் இருக்கக்கூடிய நேரமும் அதற்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த உத்தராயண காலத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி மாதம் முதல் நா தேதி வந்து பிறக்கின்றது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆடி ஞாயிறு ஆயிடும் அது. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை நம்ம முடிக்கும் பொழுது கடைசி ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினம் நாம் நம் இல்லத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதை வந்து நேரம் காலம் அப்படின்லாம் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நாளைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். இப்போ நாங்கள் நாளைக்கு சண்டே அசைவம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் காலை நேரத்திலே இதை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ பெண்கள் தீட்டு காலங்களில் இருக்கிறாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கூட இதை வந்து செய்யலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இது வந்து ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஸோ யாராவது ஒருத்தவங்க நாளைக்கு தினம் இதை செஞ்சு பாருங்க. இந்த பதிவு ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் வந்து ஒன்றரை வருட வருடங்களுக்கு முன்பு நான் இதை போட்டிருக்கிறேன். அதாவது மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. கல்லுப்புல இந்த இரண்டு பொருளை நம்ம வந்து வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வீட்டோட பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படும், வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது குறையும், பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால இதை செய்யுங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன்.
இப்போது நாளைக்கு நம்ம இதை தான் ரிப்பீட் பண்ண போகிறோம். இதை வந்து நாளைக்கு நீங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த உப்பை மட்டும் நம்ம மாற்றிடணும். அதில் வைக்கக்கூடிய இரண்டு பொருள்கள் வந்து அது வந்து அப்படியே இருக்கலாம். அந்த பொருள்களை நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றினாலே போதுமானது. ஏன் நம்ம ஞாயிற்றுக்கிழமை இதை செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே திருஷ்டி கழிப்பதற்கும் பரிகாரங்கள்லாம் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஞாயிறுக்கு அப்படி ஒரு மகத்துவமான அந்த கிழமைக்கு மகத்துவமான ஒரு குணம் உண்டு. அதனால தான் நிறைய பேர் பரிகார கோவிலுக்கெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போவாங்க. திருஷ்டி கழிப்பதையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்வாங்க. இதற்கு மிக முக்கியமான பொருள், தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டில், அதுக்கப்புறம் கல்லுப்பு. இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் அது உள்ளார வைக்கக்கூடிய இரண்டு பொருள்கள். பொதுவாகவே உப்பை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா லக்ஷ்மியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். எதிர்மறை சக்திகளை எல்லாம் வந்து நீக்கக்கூடிய தன்மை அந்த உப்புக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த உப்பை சரியான முறையில் நம்ம வீட்டில் வச்சு பராமரிக்கும் பொழுது நிச்சயமாக செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னும் எத்தனை பேர் செராமிக் ஜாடிலாம் யூஸ் பண்ணாமல் பிளாஸ்டிக் டப்பாலே கல்லுப்பை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தயவு செய்து உப்புக்காக ஒரு ஜாடி நீங்கள் வாங்கி வைப்பது தான் நல்லது. சில பேர் வந்து கல்லுப்புக்கு ஒரு ஜாடி, சால்ட் உப்புக்கு ஒரு ஜாடியும் வாங்கி வைப்பாங்க. அதனால் எல்லாருமே செராமிக் ஜாடிக்கு அந்த கல்லுப்பை வந்து மாற்றி வைங்க. அது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் தரும். இப்போது இந்த உப்பு ஜாடியில் என்ன ரெண்டு பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நான் இதை மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலில் கல்லுப்பை வந்து ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பழைய பாட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. மேலே லிட்டு பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம், ஸ்டீலாகவும் இருக்கலாம், அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. இதை வந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யறது தான் நல்லது. தயவு செய்து அசைவம் சாப்பிட்டு இதை செய்யக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் காலையிலே கூட செஞ்சிடலாம். இப்போ நான் மதியம் தான் அசைவம் சாப்பிடுவேன்னா நீங்கள் காலையிலே இதை செஞ்சு முடிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்த சண்டே கூட இதை நீங்கள் செய்யலாம். இதில் வைக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த கொம்பு மஞ்சள். இந்த கொம்பு மஞ்சளை நல்லா இதில் இன்சர்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்த பொருள் நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு வசம்பு, பெயர் சொல்லாதது, பிள்ளை காப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வசம்பு நீங்கள் இதில் வச்சிடுங்க. ஸோ இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து தான் வைக்கணும். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நம்ம ரெண்டு பொருள் சொன்னால் என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, அதை மட்டும் நான் வைக்கவா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி நீங்கள் பண்ணாதீங்க. ரெண்டு பொருளும் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வார ஞாயிற்றுக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் இதில் வச்சுட்டு ஜஸ்ட் இது மறைவாக கூட இருக்கட்டும், வெளியில் தெரியணும்னு கூட அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டு நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை மற்றவங்க கண்களுக்கு தெரியும்படி நீங்கள் வைக்காதீங்க. அதே போல் இப்படி ஒரு விஷயம் நான் வீட்டில் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வேறு யாருக்கிட்டையும் ரிவீல் பண்ண வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவ்ஸோ யாருக்கிட்டையும் ரிவீல் பண்ணாதீங்க. இதை உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது சமையல் அறையில் ஏதாவது ஒரு இடத்துல மறைச்சி வைக்கலாம். இல்லை உங்களுடைய வார்ட்ரோப்பில் கூட இதை நீங்கள் வைக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை இப்போ இந்த கல்லுப்பை வந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம்லேயோ நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். வ இதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சளையும் வசம்பும் அதிலே இருக்கட்டும். அதை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ அதோட நிலையை பார்த்துட்டு நம்ம அதை மாற்றிடலாம். மாற்றிட்டு அதை எங்கே போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்படாத இடத்துல தான் அதை நீங்கள் போடணும். சரிங்களா? இதை வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வந்து ஒரு பண வரவு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். இதை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி, உப்புல வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வலது கையில் இந்த மஞ்சளையும் வசம்பையும் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய நபர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வரவேண்டிய சம்பளம் நல்லா வரணும், அவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஏற்படணும். அந்த கணவரோட வருமானமும் அல்லது பிள்ளைகள் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களோட வருமானம் ரெண்டு மடங்கா ஆகணும். அதனால கடன் சுமை தீரும், வீண் விரைய செலவுகள்லாம் தீரணும், சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாகணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தாராளமாக வேண்டிக்கலாம். ஏன்னா இப்ப நிறைய வீட்டில் கணவர் வந்து பிஸ்னஸ் பண்றாரு, ஆனா பிஸ்னஸ் ரொம்ப டல்லா போகுது, முன்னாடி இருந்த வருமானம் இப்ப வரது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து சம்பளம் ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு கணவர் வேலைக்கு போறாரு, பிள்ளை வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் தாராளமாக இதை வந்து நீங்க செய்யலாங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, அதாவது ஏமாந்த பணம், திருப்பி தராத பணம், அதுக்கெல்லாம் கிடையாது. நீங்க உங்களுக்கு நியாயமாக இப்ப வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பண வரவு அப்படிங்கிறது அது பிஸ்னஸ் மூலமாகவோ அல்லது வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறாரு அப்படின்னாவோ அந்த பணமானது இன்னும் அதிகமாக வரணும், இன்னும் நாங்கள் நல்லா வந்து பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். ரொம்ப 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 எளிமையான ஒரு வழிபாடு. ஸோ இதை நம்ம நாளைக்கு செஞ்சுட்டு அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு மாத காலத்தில் எங்களுடைய பண வரவு அமோகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் நாளைக்கு இதை தாராளமாக செஞ்சு பாருங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.